வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதாவது நான் இப்போ என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல ஒரு பணம் டெபாசிட் பண்ண போயிருந்தேன். ஒரு இடத்துக்கு பணம் கொடுக்கணும், ஒரு ஒருத்தரோட பணம் அதை வந்துட்டு அதில் போட்டு மாற்றி விடுறதுக்காக நான் போயிருந்தேன். அப்படி போகக்குள்ளதான் எனக்கு வந்துட்டு சில விஷயங்கள் தெரிய வந்தது. நம்ம அதிகமாக இந்த ஃபைனான்ஸ் இதை பற்றிலாம் பார்க்குறோம், பேங்க்கை பற்றி நம்ம வந்துட்டு பார்க்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒன்றா இருக்கு. நம்ம பேங்க்கை பற்றி பெருசாக நம்ம பார்க்கறது கிடையாது. பேங்க்ல நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், அப்பா என்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா வந்திருக்கா, நான் எடுத்து போய் டெபாசிட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். கிடையாதுங்க. பத்து லட்ச ரூபா டெபாசிட் பண்ணோம்னா நீங்க முன்கூட்டியே பேங்க்ல சொல்லி வைக்கணும். இது யாருக்காவது தெரியுமா? நீங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா பண்ணோம்னாலும் பேங்க்ல சொல்லி வைக்கணும். நீங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய்க்கு மேல பண்ணோம்னாலும் பேங்க்ல சொல்லி வைக்கணும். ஒரு லட்சம் இது ஒரு ரெண்டு லட்சம் கூட மேக்ஸிமம் பண்ணிடுவாங்க. மூணு நாலெல்லாம் பண்ணோம்னா பேங்க்ல சொல்லி வைக்கணும். அண்ட் அதே போல இன்னொரு முக்கியமானது என்னன்னா, இதை எல்லாத்தையுமே உங்களுடைய மதர் பிரான்ச்சில் தான் பண்ண முடியும். உங்களால வேற ஏதாவது பிரான்ச்ல இருந்து டக்குன்னு அதை அனுப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது, ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. ஸோ அதனால இது சின்ன விஷயம் அப்படின்ற மாதிரி விடாதீங்க. ஏம்பா இப்பெல்லாம் அழகா போயிட்டு நம்ம இதுல மெஷின்ல போய் போட்டோம்னா, சிடிஎம்ஏல போட்டோம்னா போதுமே, இதுல எதுக்கு நான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் எடுத்து எழுதிட்டு கிடக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? சிடிஎம்ஏல இரநூறு நோட்டுக்கு மேலே போட முடியாது. அண்ட் அதே போல எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம மிஷின்ல போட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியாது. அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வராது. ஏன்னா எனக்கே பெரிய நோ நிறைய நோட்டு இருக்கிறதுனால அந்த நம்பிக்கை வரல. நான் டேரெக்டா பேங்க்ல தான் எடுத்துட்டு போய் போட்டேன். அந்த ஒரு காரணத்தினால தான். Because ஒருவேளை அது போய் ஸ்டக் ஆகி மாட்டிக்கிச்சு அப்படின்னா தலைவலி தானே அது. நம்ம காசா இருந்தா பரவாயில்ல, சரி பேங்க் தானே இருக்குது, போட்டோ எடுத்துட்டு போயிடலாம், அதை அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பட் வேற ஒருத்தர் காசை நம்ம அக்கௌண்ட்ல போடுறோம் அப்படின்னா அப்ப நம்ம கண்டிப்பா அந்த யோசனை வரும். மத் நம்ம காசுக்கே கூட இந்த யோசனை வரணும். அதனாலதான் சொல்றேன் நான். சரி, ஓகே. இப்போ நான் வந்துட்டு இதுல டெபாசிட் பண்ண போயிருந்தேன். நம்ம பேங்க்லயே கூட நீங்க டெபாசிட் பண்ண போறீங்கன்னா ரெண்டு விதம் இருக்கு. உங்களுடைய டெபிட் கார்டை மட்டுமே வச்சு உங்களால பணம் டெபாசிட் பண்ண முடியும், அது ஒரு வழி. அதுல எப்படின்னா அதிகபட்சமா எனக்கு எவ்வளவு லிமிட் கொடுத்துருந்தாங்கன்னா நாற்பதாயிரம் தான் லிமிட் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. ஐம்பதாயிரம் போடணும் அப்படின்னா அப்ப நம்ம சலான் எழுதணும். அப்ப ஒரு சில ரூரல்ல இருக்கக்கூடிய பேங்க்ல இந்த மாதிரி வந்துட்டு ஏடிஎம் கார்டை வச்சு அவங்க பணத்தை வந்து டெபாசிட் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா நான் இங்க இங்க ஒரு பிரான்ச்ல சென்னையிலே ஒரு இடத்துல ஒரு பிரான்ச்ல ஒரு மாதிரி சொல்றாங்க, இன்னொரு பிரான்ச்சுக்கு போனா அங்க ஒரு மாதிரி சொல்றாங்க, அங்க ஒரு சில விஷயங்கள் மாறி இருக்கு. அதனாலதான் சொல்றேன். சரி, ஓகே. இப்போ ஒரு சலான் ஃபில் பண்றது என்ன அவ்வளோ பெரிய கஷ்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கஷ்டம் அப்படின்றது கிடையாது. அதுல நிறைய விஷயங்கள் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்க இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரியும். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு லைவா அதை வந்து ஃபில் பண்றது எப்படின்னு நான் சொல்லியே காமிக்கிறேன் நான். பட் எல்லாருக்கும் தெரியாதுன்னு கிடையாது, பட் தெரியாதவங்களுக்கு தான் இது வந்துட்டு ஓகே. அப்ப சலான் ஃபில் பண்ணக்குள்ள நம்ம முக்கியமா வந்துட்டு இந்த குட்டி சலான் இதுதான் நமக்கு கொடுப்பாங்க, சீல் பண்ணி கொடுப்பாங்க. இதுல வந்துட்டு நம்ம ஒரு சில விஷயங்கள்னா கூட பிரச்சனை இல்லை, பட் இதுல வந்து நீங்க கரெக்டா கொடுக்கணும். சரி, இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா அப்படியே கேமராவை திருப்பிடுறேன். கேமராவை திருப்பிட்டு நான் உங்களுக்கு இதுல என்னென்ன பண்ணும் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்றத காமிக்கலாம். ஸோ இதுல கூட எனக்கு வந்து சில குழப்பங்கள் இருந்துச்சுங்க சலான்ல. ஸோ இங்க பாருங்களா, இந்த இதில் கூட எனக்கு ஒரு சில குழப்பங்கள் இருந்துச்சு, அதையும் நான் தெளிவாக வந்துட்டு நான் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதை தான் நம்ம வந்துட்டு முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்ளிகேஷன் ரிவ்யூ வேணும்னு நினச்சிங்கன்னா, இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷனில் மாட்டிட்டு இருக்கீங்கன்னா, நான் இதுக்காகவே ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணி அதை வந்து நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் கொடுத்துருக்கேன். WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா லிங்க் அங்கே இருக்கும். அதை ஜஸ்ட் அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்கனால டேரெக்டாக உங்களுக்கு அங்கே தான் போகும். அங்கே போய் நீங்கள் அந்த வீடியோவை அந்த ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு நம்மளுடைய ஸ்டேட் பேங்க்கினுடைய சலான் எடுத்திருக்கேன். நீங்கள் சலான் ஃபில் பண்ண போறீங்கன்னா என்ன டேட்டோ அந்த டேட்டை அந்த இடத்துல போட்டுக்கோங்க. டேட் வந்து கொடுத்துக்கணும். அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு முதல்ல நம்ம சலான் எப்படி வாங்குறோம் அப்படின்றத பார்க்கணும். எந்த சலான்லேயே நமக்கு ஒரு குழப்பம் வந்துருங்க. அதில் இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, டெபாசிட்டர் பே இன் ஸ்லிப் அப்படின்னு போட்டிருக்காங்களா. ஸோ இதை தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது நம்ம வந்து பணம் செலுத்துகிற சீட்டு அப்படின்றது வந்து சொல்லி வைப்பு சீட்டுன்னு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அப்படின்றத வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல அக்கௌண்ட் நம்பர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ஒரு பத்தோ எண்பதோ தான் இருக்கும். பட் இதில் நிறைய லைன் இருக்கு பார்த்தீங்களா. இது எதுக்கு எதுக்காகலாம் கொடுத்துருக்காங்கன்னா, இது காசை மட்டும் நம்ம டெபாசிட் பண்ண தேவையில்ல. நம்ம வந்து கிரெடிட் கார்டெலாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அக்கௌண்ட்லேயும் நீங்கள் வந்து பணம் அப்படின்றது கட்டலாம். அதனால தான் எல்லாத்தையுமே ஒரே இதில் கொண்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, கணக்கு எண், அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு கிரெடிட் கார்டு எண் அப்படின்றத வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் குழம்பிக்காதீங்க. நீங்கள் வந்துட்டு கணக்குக்கு மட்டும் எடுத்திருக்கீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டினுடைய நம்பர், இல்லை நீங்கள் யாருக்கு அனுப்ப போறீங்களோ அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை வந்துட்டு இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் இருந்ததுன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்தது அக்கௌண்ட் ஹோல்டரோட பெயர் வந்துட்டு இந்த இடத்துல எழுதிக்கோங்க. சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் நோ இஷ்யூ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அக்யூரேட்டாக உங்களுக்கு செக்கில் தான் பார்ப்பாங்க, அது கூட இப்போ பெருசாக பார்க்கறது இல்லை. அதுக்கு அடுத்தது உங்களுடைய நம்பர் அப்படின்றது இந்த இடத்துல வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதாவது அக்கௌண்ட் ஹோல்டர் யாரோ அவங்களுடைய நம்பர் அப்படின்றது எழுதிக்கோங்க. பேங்க்ல கொடுத்த நம்பர், என்ன தொகை, இப்போ ஒரு ஐம்பதாயிரம் நம்ம வந்துட்டு போடுறோமா, இது பேனா ஒன்று நேரம் கட்ட நேரத்தில் எழுதாது. ஒரு ஐயாயிரம் நான் எழுதிக்கோங்க. ஒரு ஐம்பதாயிரம் நம்ம போடுறோம்னா நான் வந்து இங்கே ஐயாயிரம் தான் எழுதிருக்கிறேன். ஸோ அதை வந்துட்டு இங்கே எழுதிட்டோம். ஸோ இங்கே வந்துட்டு என்ன பண்ணோம்னா ருபீஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ருபீஸ் இன் வேர்டு, அதாவது எழுத்து வடிவமாக இதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்லணும்னா இங்கே இடத்துல வந்துட்டு இதை வந்து அப்படியே எழுதணும், ஃபைவ் தௌசண்ட்ஸ் ஒன்லி அப்படின்றத இந்த இடத்துல நம்ம எழுதிடணும். இது எழுத்து வடிவத்தில் நீங்கள் எழுதணும், அதை கண்டிப்பாக அவங்க கேட்பாங்க. இங்கே நம்பரில் எழுதியிருந்தாலும் இங்கே எழுத்து வடிவத்தில் இங்கே பாருங்க, இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கேருந்து வந்துட்டு முடியும் இது. அதனால இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மோஸ்ட்லி இங்கே வந்துட்டு நிறைய இன்டெப்த்தாக டீட்டெயிலு, இல்லை நீங்கள் வேற யாருக்காவது இதை கொண்டு போய் கொடுக்க போறீங்க, நான் பாருங்க உங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் போட்டிருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வேற யாருக்காவது கொடுக்க போறீங்க அப்படின்னா அப்போ இந்த இடத்துல எவ்வளவு பணமோ, ஐநூறுரூவா நோட்டா, ஸோ ஐநூறுரூவா நோட்டு வந்துட்டு அஞ்சு ஐநூறுரூவா நோட்டு வந்துட்டு அஞ்சு இருக்கா, அப்படியே வந்துட்டு ஐநூறு இன்ட்டு அஞ்சு இந்த மாதிரி போட்டு நீங்கள் அப்போ ஐநூறு இன்ட்டு அஞ்சு அப்படின்னா எவ்வளோ வரும் உங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் நூறு எவ்வளோ இருக்குது, இரநூறு எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு டோட்டல் எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை வந்துட்டு ஐயாயிரம் அப்படின்றது வந்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களுடைய சிக்னேச்சர் அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இங்கே வந்து கையெழுத்து அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க.
அண்ட் அடுத்தது நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு இப்போ நான் அங்கே சொன்ன மாதிரி தான் இங்கே நம்ம குட்டியாக கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, இந்த குட்டியாக கொடுத்துருங்கிறத இங்கே பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ ஐநூறு டு அஞ்சு அப்படியே போட்டுக்கலாம். நூறுரூவாயில வந்து இரநூறுவாயில வந்துட்டு பத்து இருக்குன்னு போட்டுக்கலாம். நூறுரூவாயில வந்துட்டு இருபது இருக்குன்னு போட்டுக்கலாம். இப்போ ஆக மொத்தம் நமக்கு வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் வருது? டோட்டல் அதிகமாக வரும். நாலு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஆ ஓகே. இந்த மாதிரி இங்கே என்ன வருதோ அதை தான் நம்ம இங்கே போட்டுக்கணும். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக தான் போட்டு காட்டுறேன். இங்கே அஞ்சு வந்துட்டு நம்ம போட்டுக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கிட்டு அஞ்சுக்கு எவ்வளோ வருது? ஐநூறு இன்ட்டு அஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்களா? அந்த மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். அண்ட் அதே போல் உங்களுக்கு இரநூறு இன்ட்டு நூ பத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? உங்களுக்கு அஞ்சு நோட்டு வந்தாலே ஆயிரம் ரூபா வந்துடும். உங்களுக்கு வந்து பத்து நோட்டுனா அப்போ ரெண்டாயிரம் ரூபா வருது. அப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அப்படின்றது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் இருபதுனா இது ஒரு ரெண்டாயிரம் அப்படின்றது வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிட்டீங்கனாலே போதும். இப்படி மென்ஷன் பண்ணிக்கிட்டு டோட்டல் தான் இங்கே எவ்வளோ வருது? ஃபைவ் தௌசண்டா? அவ்வளோதான், ஃபைவ் தௌசண்ட் இந்த இடத்துல எழுதிடலாம். அடுத்தது நீங்கள் வேறு எதுவும் இந்த இடத்துல பண்ண தேவையில்ல, இந்த இடம் அப்படியே விட்டுருங்க. இது அவங்க வந்துட்டு பார்த்துப்பாங்க. ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டு நீங்கள் பணம் செலுத்துறீங்கன்னா, ஸோ ஐம்பதாயிரத்துக்கு மேலே, ஐம்பதாயிரத்துக்கு குள்ற பண்ணீங்கன்னா அது வேற, இல்லை ஐம்பதாயிரம் பண்ணீங்கன்னா அது வேற. ஆனால் ஐம்பதாயிரத்துக்கு மேலே பண்ணுறக்குள்ள நீங்கள் வந்து பேன் கார்டு நம்பர் அப்படின்றது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது நீங்கள் பார்த்துக்கோங்க. பட் எனக்கு ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் பண்ணேன். பட் எனக்கு அது பெருசாக அவங்க கேட்கல. இந்த இடத்துல நம்ம அங்கே எழுதின அக்கௌண்ட் நம்பரை அப்படியே சேம் வந்துட்டு இங்கேயும் எழுதிடணும். சேம் இங்கேயும் வந்துட்டு எழுதிடுங்க. அடுத்தது உங்களுடைய பெயர், அது என்ன அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய பேர்னா யார் அக்கௌண்ட் ஹோல்டரோ அவருடைய பெயர் இந்த இடத்துல வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்க என்ன டேட் வந்துட்டு டெபாசிட் பண்ண போறீங்க, அன்னைய டேட் என்ன, இன்னைக்கு வந்துட்டு இருபத்தி ஒன்னா இருபத்தி ஒன்னா அப்படின்ற மாதிரி நீங்க டேட்டை போட்டு நீங்க அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ இருபத்தி ஒன்று ஏழு ச ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றத இப்படி தான் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நீங்கள் அந்த ஸ்பேஸ் விட்டுலாம் இது பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் இங்கே என்னங்க, உங்களுடைய மொபைல் நம்பர் ஒரு மெயில் ஐடி. ஆனால் அதிகமாக மொபைல் நம்பர் மட்டும் இந்த இடத்துல எழுதிங்கனாலே போதும். அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல தாங்க வேர்ட்ஸில். ஸோ வந்துட்டு ஃபைவ் தௌசண்டா ஃபைவ் தௌசண்ட் அப்படின்றத வந்துட்டு நீங்கள் எழுதிக்கலாம். அது தெரிலனா கூட கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்தால் கூட அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் பெருசாக டீப்பாக என்ன சார் இங்கே ஐ வரல இங்கே எஃப் வரல அப்படின்ற மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் அதே போல் வந்துட்டு இங்கே சின்னதாக நீங்கள் இது போடவும் தேவையில்ல, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே அமௌண்ட்டை மட்டும் எவ்வளோன்னு போட்டு இந்த இடத்துல நீங்கள் சேமிப்பாளரோட சிக்னேச்சர் அப்படின்றத போட்டு கொடுத்துட்டீங்கனாலே போதுமான ஒன்று தாங்க. இதுதான் நீங்கள் ஒரு செக் ஃபில் பண்ணக்கூடியது. அப்போ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நான் கொஞ்சம் மடக்கிக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு சீல் வச்சு ஒன்று கொடுப்பாங்க உங்களுக்கு. இந்த இடத்துல சீல் வச்சு கொடுப்பாங்க. இதை அப்படியே கிழிச்சிட்டு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. சார் இதை எடுத்துகிட்டு போங்க, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. அவ்வளோதான். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அக்கௌண்ட்ல பணம் வந்துருச்சுன்னா ஓகே, ஒருவேளை வரல சில இஷ்யூஸ் இருக்குன்னா அப்போ இதை நீங்கள் மறுபடியும் கொண்டு போய் கொடுத்து அதை வந்துட்டு சரி பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் வந்துட்டு இதை பற்றி எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு தெரியாமல் இருந்தது, என்னடா இவ்வளோ சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ எந்த அளவுக்கு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது, ஒரு தெரியாத விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினம்தோறும் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் உங்களுக்கு அப்ளிகேஷனை பற்றியும் இல்லை இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்காகவே நம்ம கிளியரான ஒரு வீடியோ மேக் பண்ணி அதை வந்துட்டு நம்மளுடைய வந்து சோஷியல் மீடியாவில் கொடுத்துருக்கிறேன். WhatsApp, அதாவது WhatsApp குரூப்போட லிங்க் கீழே இருக்கும். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். அப்ளிகேஷன் ரிவ்யூஸு, ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் வெளியில் வர்றதுக்கான முழு விளக்கத்தோட அந்த வீடியோ அப்படின்றத பதிவிட்டம் நான் செஞ்சிருப்பேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.